இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் பார்க்க போகிறோம் இந்த ஒரு வீடியோவில். ஸோ இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ வரக்கூடிய இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான ஜூலையுடைய 10ஆம் தேதி ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. 10ஆம் தேதி கரெக்டாக அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆணியுடைய 26ஆம் நாள், கிழமை வியாழக்கிழமை. வரக்கூடிய இந்த ஜூலை 10 வியாழக்கிழமை ஒரு அற்புதமான நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமி நிறைஞ்ச பௌர்ணமி, ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி வியாழக்கிழமை வர்றதுனால இது குரு பௌர்ணமி என்று அழைக்கப்படுது. இந்த பௌர்ணமி ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது. இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் பௌர்ணமிக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த பௌர்ணமி ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது. ஆனி மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் பௌர்ணமி. இது மிதுன பௌர்ணமி என்றும் அழைக்கப்படும். அப்புறம் குரு பௌர்ணமி என்று அழைக்கப்படும். இந்த பௌர்ணமிக்கு பல சிறப்புகள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பௌர்ணமியில் ஃபஸ்ட்டு நாம் பரிகாரம் வந்து செய்யணும். அதாவது பரிகாரம்னா வந்து சில ஆன்மீக ரீதியான விஷயங்கள் வந்து செய்யணும். அது என்னங்கிறத ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு வந்து சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாத பௌர்ணமி அன்னைக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மாலையை சாத்தி மகாலட்சுமியை வழிபாடு செய்தால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலட்சுமி மனம் குளிர்ந்து நமக்கு செல்வ மழை உண்டாகும். ஸோ செல்வ மழை உண்டாக இந்த ஆணி பௌர்ணமியில் என்ன மாலையை சாத்தணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். என்ன மாலையை சாத்தணும் அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஆனி மாத பௌர்ணமி மற்ற பௌர்ணமியை விட ரொம்பவே சிறப்பானது, விசேஷமானதாக சொல்லப்படுது. இந்த 2025 வருடத்தின் ஆனி மாத பௌர்ணமி வியாழக்கிழமை வர இருக்கு.
இந்த நாளில் மகாலட்சுமி தேவியை எப்படி வழிபட்டால் நமக்கு செல்வ மழை பொழியும், மகாலட்சுமிக்கு உகந்த இந்த மாலையை சாத்தி வழிபட்டால் கிடைக்கக்கூடிய பலன் என்னென்ன என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் அனைத்தையுமே வந்து தெரிந்து கொள்ளுங்க. ஆக்சுவலி ஆனி மாத பௌர்ணமி மட்டும் கிடையாது, எல்லா பௌர்ணமியிலுமே பொதுவாக நல்ல விஷயங்கள் வந்து செய்யலாம். ஆனால் சில விஷயங்கள் வந்து தவிர்க்கணும். அதில் என்னென்ன விஷயம் சொல்லப்பட்டிருக்குன்னா, முகசவரம் செய்வது, முடி வெட்டுறது, மொட்டை போடுறது, நகை வெட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் கட்டாயம் செய்யக்கூடாது. அப்புறம் முடிந்தவரை இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அசைவ உணவை தவிர்த்து சைவ உணவுகளை எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. ஆக்சுவலி பௌர்ணமிங்கிற அன்னைக்கு பிரபஞ்சத்தில் சக்தி அதிகரித்து காணப்படும். அதனால் இந்த நாளில் நம்ம வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் அப்படியே பலிக்கும். அந்த ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ பெரும்பாலான பரிகாரங்கள் அதனாலேயே பௌர்ணமி நாட்களில் செய்ய சொல்லப்படுவதற்கு காரணம் வந்து இதுதான். ஸோ பௌர்ணமியில் இன்னொரு ஒரு சிறப்பு என்னென்னா, கிரிவலம் வர்றது ரொம்ப விசேஷம். நிலவுடைய ஒளி நம்ம மீது படும்போது நம்ம மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் யாவுமே தீரும். இதனால தான் இந்த நாளில் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடாது என்று சொல்லப்படும். அதே போல் பௌர்ணமியில் சுபகாரியங்கள் செய்யலாம். வீடு கட்டுவது, சுபகாரியத்துக்கு பேச்சுவார்த்தை செய்கிறது, வீடு புதுப்பிக்கிறது, இந்த மாதிரியான பணிகள் செய்யலாம். இந்த நாட்களில் இதெல்லாம் நாம் செய்தால் நல்லது. அதே போல் இந்த நாட்களில் மெயினாக மௌன விரதம் மேற்கொள்வது ரொம்ப நல்லது. தேவையற்ற அசுப வார்த்தைகளை இந்த நாளில் பிரயோகிக்கக்கூடாது. இந்த நாளில் சுப வார்த்தைகளை பிரயோகப்படுத்தணும். அதனால் இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். ஆக்சுவலி இறைவனை நினைத்து தியானம் போன்றவற்றை மேற்கொண்டால் நம்ம ஒரு வருடம் தவம் செய்வதற்கான பலன் வந்து பெற முடியும். அதே போல் இந்த பௌர்ணமி நாளில் காலையிலே நாம் வீடு முழுவதும் சுத்தம் செய்து பூஜை அறையை சுத்தம் செய்து குளித்து நாமளும் சுத்தமாகிடணும். அப்புறம் நம்ம வாசலில் வண்ண கோலம் வரையணும். தாமரை கோலம் இல்லைனா வந்து தெய்வீக கோலம் வரைகிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இந்த நாளில் மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு மன மகிழ்ச்சியோடு வருவதற்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் நீங்கள் செய்யணும். மகாலட்சுமியுடைய மனக்குளிர செய்ய அவங்களுக்கு பிடித்தமான இந்த ஒரு பொருளால் மாலை கட்டி சாத்தணும். அது என்ன மாலை அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை தான் இப்போ தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. நல்ல வாசத்துக்கு பெயர் போன மூலிகை பொருளாக இருக்கக்கூடிய ஏலக்காய் தான் அந்த பொருளாகும். சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த ஏலக்காயை பயனுள்ள வகையில் மகாலட்சுமிக்கு மாலை போல மஞ்சள் நூலால் கோர்த்து சாத்தணும். பின்னர் மகாலட்சுமிக்கு உரிய நெய்வேத்தியங்கள் படைத்து, அதாவது இனிப்பு பண்டங்கள் வைத்து குத்து விளக்கு 2ல் 5 முகத்துலேயும் 5 திரியிட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். அதே போல் என்னதான் குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, இந்த விளக்குகள்லாம் இந்த நாளில் ஏற்றினாலும் பௌர்ணமி அன்னைக்கு ஒரு அகல் விளக்காவது பூஜை அறையில் எரிய வைக்கணும்.
அதே போல் தலைவாசல்லையும் 2 அகல் விளக்குகள் இருபுறம் வைத்து 2 திரிகள் போட்டு தீபத்தை எரிய விட வேண்டும். இதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் யாவும் நீங்கும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். கடன் தொல்லைகள் தீரும். ஸோ அதனால் இந்த நாளில் அகல் விளக்கு ஏற்ற மறக்காதீங்க. மெயினாக மாலை 6 மணிக்கு மேல் யாருக்கும் இந்த நாளில் கடன் கொடுக்கக்கூடாது. அதே போல் கடன் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா கடன் தொகையிலிருந்து ஒரு பகுதியை இந்த நாளில் 6 மணிக்குள் கொடுத்து விட்டு வரணும். இதனால் விரைவில் கடன் அடையும் என்கின்ற ஐதீகம் இருக்குது. இப்படி எண்ணற்ற பலன்களை தரக்கூடிய இந்த ஆனி மாத பௌர்ணமியை உங்கள் ராசிக்காரங்க தவற விடக்கூடாது. அதனால தான் இவ்வளோ நேரம் பௌர்ணமி பற்றி தாள்களை சூப்பராக உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இப்போ இந்த பௌர்ணமியிலிருந்து கிரகநிலைகளால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். விருச்சிக ராசி விசாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து பேச்சு திறமையால் காரிய வெற்றிகளானது உண்டாகும். போட்டிகள் பல விதத்தில் உங்களுக்கு சாதகமான பலனை கிடைக்க செய்யும். சின்ன விஷயங்களால் மனநிறைவு உண்டாகும். மற்றவர்களால் அமைதியின்மை உண்டாகும். அடுத்தவர் பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கேட்கக்கூடாது. அவங்க பேச்சை கேட்கறத குறைப்பது நல்லது. எந்த ஒரு செயலையும் செய்யறது நீங்களே திட்டமிட்டு செய்யணும். அப்போதான் உங்களுக்கு நன்மையானது ஏற்படும். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்கி உங்களுக்கு விருத்தி அடையும். பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும் போது இந்த பௌர்ணமியிலிருந்து கவனமாக இருக்கணும். இது வந்து தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கவனத்தோடு பழகணும். அப்போ தான் உங்களுக்கு வேலையில் எந்த ஒரு பாதிப்பும் வராது. இல்லைன்னா பாதிப்பு வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் கவனத்தோடு பழகுவது உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்லது. அதாவது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நல்லது. அதுக்கப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களோடு இந்த பௌர்ணமியிலிருந்து வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. அப்படி தவிர்த்துக்கிட்டிங்கன்னா பெரும் பிரச்சனைகள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். சிலருக்கு இடமாற்றலாம் வந்து ஈஸியாக உண்டாகலாம். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒருவரை ஒருவர் அனுசரித்து பேசுவது நல்லது. எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். அதெல்லாம் கண்டிப்பாக வந்து நீங்கள் குறைத்து கொள்ளணும். திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. திட்டமிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஓகேவா இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு தான் நஷ்டம். அதுவும் விருச்சிக ராசிக்கார பெண்களுக்கு பேச்சு திறமையால் காரியங்கள் இருக்குல்ல, அதை எளிதாக செய்து முடித்து வெற்றியானது காண முடியும். சின்ன விஷயங்களில் கூட மனநிறைவு தரும்படி நடக்கும். அதனால் சின்ன சின்ன விஷயங்களில் மனநிறைவு ஏற்படும் போது அந்த மனநிறைவை கண்டிப்பாக வந்து ஏற்படுத்திக்குங்க. அதாவது மனநிறைவை ஏற்படுத்திக்குங்கன்னா அந்த மனநிறைவை கொண்டு செயல்படுங்க.
அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து யாரையும் பகிர்ந்து கொள்ளாமல் எல்லாத்தையுமே அனுசரித்து செல்வது நல்லது. திறமையாக செயல்பட்டால் பாராட்டு உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். சிலரோடு விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணணும் என்பது எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து எல்லா வித வசதிகளும் உண்டாகும். தேடி போனாலும் தானாகவே எல்லாம் வந்து சேரும். அறிவுத்திறன் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களோடு இனிமையாக பேசி பொழுத கழிக்கிறதுக்கு சூழ்நிலை உண்டாகும். நீங்கள் தொழில் செய்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான முன்னேற்றமானது பெறுவீங்க. விருச்சிக ராசிக்காரங்க மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடை நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். ஸோ போட்டிகளில் தாராளமாக ஈடுபடலாம். அவ்வளோதாங்க விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த பலனை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களும் இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.